வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
KMDK Erode வடக்கு மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட பொதுக்குழு கூட்டம் மற்றும் kongu மண்டல எழுச்சி மாநாட்டு பணிகளில் சிறப்பாக பணியாற்றிய தீரன் படை மற்றும் செயல் வீரர்களுக்கு நன்றி அறிவிப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில இளைஞரணி துணை செயலாளர் துரைராஜா தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் ஸ்ரீகுமார் முன்னிலை வகித்தார். அமேசானில் ஆப்பிள் ஐபோன் ஆர்டர் செய்த நபருக்கு போலி ஐபோன் 15 டெலிவரி செய்யப்பட்டதால் அதிர்ச்சி. எக்ஸ் தளத்தில் வாடிக்கையாளர் புகார் அளித்ததை அடுத்து தவறுக்கு வருந்துகிறோம், 6 முதல் 12 மணி நேரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமேசான் நிறுவனம் பதிலளித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் ஞானவாபி மசூதி வளாகத்தில் இந்துக்கள் வழிபடும் அனுமதியை ரத்து செய்ய கோரி இஸ்லாமிய அமைப்பு தொடர்ந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய AKP Chinraj அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து Namakkal மாவட்டம் மல்லசமுத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள வையப்பமலை அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு ரூபாய் 4.75 லட்சம் மதிப்பீட்டில் மாணவ மாணவிகள் அமரக்கூடிய மேஜை மற்றும் இருக்கைகள் 50 செட் வழங்கும் விழா. மல்லசமுத்திரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு ரூபாய் 4.75 லட்சம் மதிப்பீட்டில் மாணவ மாணவிகள் அமரக்கூடிய மேஜை மற்றும் இருக்கைகள் 50 செட் வழங்கும் விழா. சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடி ஊராட்சி ஒன்றியம் கண்ணந்தேரி அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு ரூபாய் 27 லட்சம் மதிப்பீட்டில் 2 வகுப்பறை கட்டிடம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா. சேலம் மாவட்டம் இடங்கணசாலை நகராட்சி KK நகர் அரசு துவக்க பள்ளிக்கு ரூபாய் 27 லட்சம் மதிப்பீட்டில் 2 வகுப்பறை கட்டிடம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா என பல்வேறு நிகழ்ச்சிகளில் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார். இண்டிகோ விமானத்தில் உணவு பராமரிப்பு பகுதியில் கரப்பான் பூச்சிகள் சுற்றித் திரிந்ததை வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவிட்ட பயணி பாதுகாப்பான தொந்தரவு இல்லாத அனுபவத்தை உறுதி செய்வதாக வருத்தம் தெரிவித்தது விமான நிறுவனம். பஞ்சாபில் கட்டப்பட்ட புதிய தடுப்பணை மூலம் ராவி ஆற்றின் நீர் பாகிஸ்தானுக்கு செல்வது தடுத்து நிறுத்தம். பஞ்சாப் மற்றும் விவசாயிகளின் பாசன வசதிக்காக திருப்பிவிடப்படுகிறது. யானைகளை தத்தெடுக்கவும் பிடித்து வளர்க்கவும் வங்கதேசத்தில் தடை. நாடு முழுவதும் 200 யானைகளை உள்ள நிலையில் 100க்கும் மேற்பட்ட யானைகளை பிச்சை எடுக்கவும் சர்க்கஸிலும் பயன்படுத்துவதாக தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.